இயேசுக்கே புகழ். நாம் நன்றி சொல்வதா அங்கலாய்ப்பதா இந்த கருத்தை குறித்து பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நிறையா இன்சிடென்ட்ஸ் நடக்குது, நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. ஆனால் நன்மைகளானவை நடக்கும்போது நம்ம நன்றி சொல்லவும் மறந்து போயிடுறோம். ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுறோம். தீயது நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஆனால் எல்லா காரியங்களிலும் தேவனுடைய திட்டம் இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து அவருக்கு நன்றி சொல்லணும். 1 தெசலோனிக்கேயர் 5:16, 17, 18 சொல்லியிருக்கிறார்ல, எப்பொழுதும் மகிழ்ந்திருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். அப்போ எல்லா விஷயங்களுக்காக நம்ம நன்றி சொல்லும் பொழுது தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பார்ப்போம். நம்மளுடைய வேதத்தில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. தாவீதையா, அப்புறம் அப்ரஹாம் ஐயா, ஈசாக் ஐயா, யாக்கோபையா, இவங்க எல்லாரும் பாருங்க நன்றி சொல்கிறாங்க. யாக்கோபையா இந்த இடத்த விட்டு கடந்து போகும்போது பெத்தேலுங்கிற ஒரு இடத்துல வந்து அந்த கல்லை அபிஷேகம் பண்ணி கூட தேவனுக்கு நன்றி அறிந்து ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைகளோடு ஏசாவை சந்திக்க வரும்பொழுது கூட ஏசா தன்னை கொன்று போடுவோன பயந்த பொழுது ஏசாவை பார்த்த உடனே, எனக்கு தேவன் தயவாய் தந்த புதல்வர்களுக்காக நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஆண்டவர் மேலே பக்தியாக இருக்கிற ஒரு தாயை நான் பார்த்துருக்குறேன். சமீபத்தில் அவங்களுடைய பையனுக்கு கையில் உள்ள விரல் கட்டாயிடுச்சு. மின்விசிறிகளை தெரியாமல் விட்டுட்டாங்க, அந்த விரல் கட்டாயிருச்சு. பயங்கர ப்ளீடிங் அவங்களுக்கு. அந்த தாய் வந்து ஒரு நிமிடம் அழுதாங்க. அடுத்த நொடியே அந்த தாய் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவரே என் பிள்ளையுடைய விரலை அதுலேருந்து சடார்னு எடுக்கிறதுக்கு உதவி செய்தது மட்டும் இல்லாமல் நகந்தானே செத்து போச்சு, ஆனால் அவனுடைய விரலை பாதுகாத்த உமது அன்புக்காகவும் கிருபைக்காகவும் நன்றின்னு சொன்னாங்க. அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக நடக்கிற காரியங்களுக்குள்ள தேவனுடைய அன்பை நினைத்து அவர் செய்த இரக்கத்தை நினைத்து அவரை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் செய்யணும். நம்மளை அவர் நிர்கதியை எப்பவுமே விட மாட்டார். சில நேரங்களில் நம்ம குடும்ப உறவுகளால் அடிக்கப்படும் பொழுது துவண்டு போகும்போது கை தூக்கி விடுறதுக்கு இன்னொரு உறவை தருவார். அந்த உறவு வந்து என்ன செய்யும், நம்மளை தேற்றும். நம் பிள்ளை வழியாக, நம் பக்கத்தில் உள்ளவங்க வழியாக, நமது நண்பர்கள் வழியாக அந்த அன்பை தருவார். வேலை இடங்களில் பாருங்கள், நம்மளை யாராவது மனநோக பண்ணி அவமானப்படுத்தும் பொழுது மனது உடைந்து போகிற நேரத்தில் யாராவது ஒருவர் வந்து நம்மை கைதூக்கி நடத்தி செல்வதற்காக தேவன் அனுமதிப்பார். அப்படி அநேக நேரங்களில் நம்மை வழி நடத்தியிருப்பார். அதை நினைத்து தேவனுக்கு நன்றி கூறுங்கள். புலம்பாம அங்கலாய்க்காம நன்றி செலுத்துங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனது நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.